அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி போன வேலை பார்த்தீங்கன்னா பாருங்க, கேபிளில் பூரா எவ்வளோ மண்ணுன்னு. கேசிங் வந்து இடையில உடஞ்சி பூரா மண்ணு முள்ளில் சைடில் அப்படியே இறங்கி மோட்ரு மேலே வர்றதுக்குள்ளாது பிடிச்சிடுச்சுங்க 80 அடியில். பார்த்தீங்கன்னா பாருங்குதே, பைப்பில் பூரா மண், செம்மண் போகிறவே சுத்தமாக அந்த இடத்துல பூரா அடைச்சிடுச்சு. மேலேருந்து ஃபுல்லாக மண் போயிடுது. அவங்க கழட்டியிருக்கிறாங்க. 600 அடி மாட்டியிருந்ததில் வந்து 500 அடி வந்துட்டு 100 அடி வரல. நாங்கள் வந்து வேறு வண்டிக்காரர் விட்டு வேலை செஞ்சுருந்தாங்க, வரல. நாங்கள் மறுபடியும் போர் வண்டி கொண்டு போய் ப்ளஸ்ஸிங் வண்டியை தான் எடுக்கணும்னு சொல்லிட்டுங்க போர் வண்டி கொண்டு போய் ப்ளஸ்ஸிங் பண்ணுறதுக்கு பாருங்க வண்டி செட் பண்ணி எல்லாம் மாட்டுறோம். எல்லாம் மாட்டி விட்டுங்க. அப்படியே பைப்பில் ஏர் விட்டு பார்க்குறோம். அதில் ஏர் விட்டோம்னா பாருங்கதே செம்மண் பாருங்கள் எப்படி கட்டி கட்டியாக வந்து விழுகும்னு. அப்பவுமே அவ்வளோக்கா மண் வரல. மறுபடியும் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லர் தண்ணி கொண்டு வந்து அப்படியே சைடில் விட்டு அந்த மண்ணை பூரா கரைச்சி பச்சுன்னு மறுபடியும் ஏர் விட்டு ஃப்ளஷிங் வண்டி வெளியில் எடுத்துட்டு பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். பூரா வெறும் மண்ணாகவே வரும் பாருங்கள். சைடில் ஒரு இன்ச்சு பைப் மாட்டி அந்த மண்ணுக்குள்ளே ப்ளஸ்ஸிங் வண்டி வச்சுன்னு பாருங்க. இதில் வருது பாருங்க மண், பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு. எல்லாம் பூரா கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக வந்து விழுகுது. வச்சுனுமே உடஞ்சி போச்சு, கேசிங் உடஞ்சி பூரா மண் போயிடுது உள்ளே. வச்சுன்னு பாருங்க எந்த அளவுக்கு மண் போயிடுதுன்னு. எல்லாம் பூரா கட்டி கட்டியாக வந்து விழுகுதுங்க ப்ளஸ்ஸிங் விட்டங்காட்டி. அப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மோட்டரை வெளியில் எடுக்கணும். போட்டு இழுத்துங்க வருங்களே வச்சுனுமே கட்டி கட்டியாக 40 அடியிலேருந்தே மண் மூடிடுதுங்க பூரா. மேலேருந்து பச்சுன்னு கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக போய் உள்ளே போகிற லாக்குங்க. இப்படி பச்சுன்னு லாக் ஆகிடுது பாருங்கள். இப்படி தான் கட்டி கட்டியாக வருதுன்னு. இது பூராமையும் ப்ளஸ்ஸிங் பண்ணோம்னா இதே மாதிரி தான் வந்ததுங்க மண். ஃபுல்லாக மண் வந்தது. இந்த மண்ணை பூரா ப்ளஸ்ஸிங் பண்ணி எடுத்து போட்டு பாருங்க எத்தனை மண்ணுன்னு பாருங்க. செம்மண்ணுன்னா எத்தனை மண் ஊரலாம் பாருங்க. தண்ணி வண்டி நிற்கிது பார்த்தீங்களா? ஓசை போட்டு தண்ணி உள்ளோட்டு பூரா அங்கே பூரா காம்பவுண்ட் செவுரு பூரா நாறி போச்சு. இந்த கேசிங் பைப் எதுக்குன்னா உடஞ்ச பைப்பை பூரா அடித்து ஓட்டி இதை பூரா புதுசாக வைக்கிறதுக்கு நாங்கள் கேசிங் பைப் கொண்டு போயிருக்கிறோம்.
எல்லாம் பூரா ப்ளஸ்ஸிங் வண்டி பாருங்க. தண்ணி விட்டு தண்ணி விட்டு ப்ளஸ்ஸிங் வண்டி பாருங்க எப்படி வருதுன்னு செம்மண் ஃபுல்லாக. எல்லாம் பூரா செம்மண் உள்ள போயிடுது. கேசிங் வந்து கொஞ்சம் கேஜான கேசிங்கை போட்டு இறக்குங்க. போர் ஓட்டும் போது இடையில இடையில உடஞ்சிருக்குதான்னு அப்பப்போ பார்த்துக்குங்க. பாருங்க, இவர் பாரு இந்த அண்ணன் வந்து சரியாக பார்க்காத விட்டார் தோட்டத்துக்காரரு. அது பார்த்திங்கன்னா இடையில உடஞ்சி பூரா மண்ணுள்ளே போயிடுது. போர் ஓட்டுமே பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை வந்துடுது. இடையில உடஞ்சங்காட்டி பூரா எல்லாம் மண் போட்டு மூடிங்க. ப்ளஸ்ஸிங் வண்டி எல்லாம் பாருங்க. இப்போ பாருங்க, வண்டி விட்டு தண்ணி வண்டி விட்டு ப்ளஸ்ஸிங் வண்டி பாருங்க. தண்ணி எப்படி தான் வருதுன்னு பூரா வெறும் செம்மண்ணாவே வருது. சின்ன செம்மண்ணே தான், செம்மண்ணாவே வந்தது. மோட்ரு வந்துச்சு பார்த்தீங்களா? பைப்லேயே அந்த அளவுக்கு மண் கட்டிக்குதுன்னு பாருங்க. செம்மண் போனது பாருங்க. அதே அப்புறம் எப்படிங்க மோட்ரு மேலே வரும்? எல்லாம் பூரா எப்படியோ ரிலீஸ் பண்ணி எடுத்து போட்டோங்க. எடுத்து போட்டு எங்கள் வண்டியில் அப்படியே பாருங்க, மோட்ரு வந்துடுது. மோட்ரு மேலே வருது பார்த்தீங்களா? மோட்ரு எடுத்து போட்டுங்க. நீ அந்த கேசிங் பூரா அடித்து ஓட்டி புதுசு இறக்கி கொடுத்துருக்குறோம். 10 கேஜி பைப் போட்டு கொடுத்துருக்குறோம், கேசிங் பைப்பு. இங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்க என்ன கனம்னு பார்த்தீங்களா? 10 கேஜி பைப்புங்க. 4 லென்த்து போட்டிருக்குறோம். இது வந்து 10 ராடு மாட்டியாச்சுங்க. பெரிய ராடு, பெரிய ராடு மாட்டிங்க. ஓட்டி ஓட்டி சாமி பாருங்க, கேசிங் பைப்பு எல்லாம் மாட்டிங்க. வர ராடு மாட்டியாச்சு. பூரா அந்த கல்ல எல்லாம் கேமருக்கு இதெல்லாம் மாட்டிங்க. நீங்கள் ஓட்டுவோம் பாருங்க. எல்லாம் ஓட்டி 10 கேஜி ஓடுது பார்த்தீங்களா? அடிக்குது பாருங்க கேமரா. பூரா மாட்டிங்க. சிமெண்ட்டு கொண்டு வந்து எல்லாம் பூரா சீட்டிங் வண்டி வச்சுனையுமே பாருங்க. எல்லாம் உடச்சி ஓட்டி நீட்டாக ப்ளஸ்ஸிங் வண்டிங்க. ஜம்முன்னு பண்ணி கொடுத்துட்டோம். இந்த மாதிரி உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னா எங்களை கூப்பிடுங்க. கூப்பிட்டிங்கன்னா நாங்கள் வந்து வேலை செஞ்சு கொடுத்துருவோம். கேசிங் பைப் இறக்கி 10 இன்ச்சு கேசிங் இறக்கி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். பூரா அடிஞ்சது. 10 இன்ச்சு கேசிங் பைப்பு ஒன்று ஒரு 10 அடிக்கு இறக்கி விட்டு அதுக்குள்ளே 6.5 கேசிங் இறக்கணுங்க. 7 இன்ச்சு கேசிங், 7 இன்ச்சு கேசிங் 4 லென்த்து வச்சுட்டுங்க. மறுபடியும் ப்ளஸ்ஸிங் பண்ணுறோங்க ஃபுல்லாக. பாருங்க, ஓடுது பாருங்க ஃபுல்லாக. பார்த்தீங்களா? கேசிங் பைப் சீட்டிங் பண்ணிட்டா ப்ளஸ்ஸிங் பாருங்க, தண்ணி எப்படி வருதுன்னு பாருங்க. ஃபுல்லாக வருதுங்க தண்ணி.
தண்ணி ஃபுல்லாக வந்துடுதுங்க. தண்ணி நல்ல தண்ணி போரில். ஓட்டி விட்டுங்க. பாருங்க, இந்த தூசாட்டு தூசாட்டு கிடக்கிறது பூரா பழைய கேசிங்க அடித்து ஓட்டுனதுங்க. அது பூராமே மேலே வந்துடுது. வேலை முடிஞ்சதுங்க. பாருங்க, மாஸ்டர் கீழே இறக்கியாச்சு. நல்லா நீட்டாக ப்ளஸ்ஸிங் பண்ணி விட்டோம். ப்ளஸ்ஸிங் பண்ணி விட்டு நீட்டாக வேலை முடிஞ்சதுங்க. உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்னாலுமே பாருங்க, நம்பர் போட்டுடுறோம், ஃபோன் நம்பரு. எதாக இருந்தாலும் கூப்பிடுங்க, வந்து நீட்டாக வேலை செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.